குத்துவிளக்கினை ஏற்றி வைத்து விழாவை துவங்கி வைக்க உள்ளார்கள். புத்தகம் என்றால் என்ன என்பதை ஒரு சிறப்புரையாக கருவூரன் ராஜன் ஐயா அவர்கள் வழங்க உள்ளார்கள்.
இந்த புத்தகம் உருவாக்கத்தில் அப்பா தண்டபாணி அப்பாவோட பங்கு ரொம்ப அதிகம். நான் முதல் முறையாக அதை ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்னே அது வாசிக்கிறப்ப பிரமிச்சு போயிட்டேன். எவ்வளோ விஷயம் உள்ளே இருக்குது, ஆனால் எல்லாரும் அதே அலவரிசையில் எடுத்துக்குவாங்களா எப்படி அப்படின்ட்டு. அப்போது என்னோடய அப்பா இந்த தருணத்தில் நான் நினச்சி பார்த்துக்கிறேன், அப்பா சாது ரங்கராஜன்ட்டு. அதுக்கப்புறம் இந்த புத்தகத்தில் என்னை இன்வால்வ் பண்ண சுகபிரம்மம், சிம்லாவில் வியாசரோட புதல்வராக இருக்கிற அந்த முனி பெருமானையும் இந்த தருணத்தில் நினச்சிக்கிறேன். ஏன்னா அங்கே மே மாதம் பார்த்துட்டு வந்தேன், ஆகஸ்ட் மாதம் இந்த புத்தகத்தோட விஷயம் என்னை நோக்கி வருது. அது முதல் முறையாக வாசிக்கிறப்போ எவ்வளோ எளிமையான தமிழாக இருக்குது, ஆனால் அதே அளவரிசையில் சாய் டிவோட்டி எடுத்துக்குவாங்களான்னு எனக்கு ஒரு மலப்பாக இருந்தது. அந்த மலப்பை முதல்ல போக்குனது அங்கே டாக்டர் அந்த லட்சுமணன் தம்பதி அவங்க கொடுத்துருந்த அந்த அந்த முன்னுரை அணிந்துரை விஷயங்கள் வெங்கடேசன் ஐயா கொடுத்துருந்ததெல்லாம் ரொம்ப அற்புதமாக சொல்லியிருந்தாங்க அவங்க. வெங்கடேசன் ஐயா அந்த அணிந்துரை ரொம்ப எளிமையான மனிதர்களாக இருந்தாலும் ஆழமான வார்த்தை பிரயோகங்களை அவங்க செஞ்சுருந்தாங்க. அந்த கண்ணோட்டத்தில் அடுத்து அப்பாவோட எண்ணுரையை முடித்து போனால் நிறைய விஷயங்கள் வந்தது, வெறும் எழுத்துக்களாக இருந்தது. உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் சத்தியான சம்பவம், அது விரிவாக பிறகு தான் சொல்லிக்கலாம். இப்போ ஷார்ட்டாக அந்த புத்தகம் எப்படி உருவாச்சுங்கிற ஒரு தருணத்தை மட்டும் உங்களுக்கு விரித்து சொல்லிடுறேன், ஏன்னா இது அடுத்து பேசுறது நிறைய இருக்கிறாங்க. இந்த புத்தகம் சாய் பக்தர்கள் முதல் ஒரு கண் மூடி குதிரைக்கு மூடி போட்ட மாதிரி ஒரு மனோநிலையில வெறும் வார்த்தைகளை மட்டும் பிடிச்சி தெங்கிட்டு இருக்கிற மனநிலையிலேயே நின்றுடுவாங்க. ஒரு தேங்கின குளம் குட்டை போல. அதுவும் ஒரு சுத்தம் தரும் புனிதம் தரும் தான். ஆனால் அந்த மனோநிலையிலேயே நிப்பாட்டாம தாண்டி வரணும். அதுக்கு இந்த முதல் இந்த புத்தகம் ஒரு வாசலை, ஒரு பூஞ்சோலைக்கு, அந்த தெய்வீக வனத்துக்கு, இந்த சன் சாந்தி நிலையம் இந்த தெய்வீக வனத்துக்கு. இங்கே நான் வைகுண்டவாசிகள் மட்டும் இருக்கிறதா நினைக்கல, இங்கே கைலாயவாசிகளும் அந்த பார்வதி சக்தி சுரூபத்துக்கு பணி செய்யறதுக்கு ஏதோ ஒரு வடிவத்தில் இருக்கிறாங்க. நம்மளையெல்லாம் இந்த அருகாமையில் நம்மளையெல்லாம் கருவிகளாக்குறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். முதல்ல இந்த புத்தகம் வந்து உருவாக்கி இருந்த நிலையில இருந்து எனக்கு இன்னும் இது உயர்தரத்துக்கு மாற்றணுங்கிற கமாண்ட் மட்டும்தான் சுகபிரமத்திலிருந்து வந்த விஷயம். அவரெல்லாம் நான் பார்ப்பேன்னு நினைக்கல, அந்த இம்மோர்டல்ஸும்பாங்க அவங்கெல்லாம் இன்னும் இருக்கிறாங்கன்ட்டு. அவங்கெல்லாம் காட்சி கொடுத்து வழி நடத்துகிறப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் எடுத்து பண்ணணுன்ட்டு நான் வேலை செஞ்ச அனுபவமெல்லாம் பில்டிங்கு, அந்த ஹாஸ்பிட்டல் என்வரன்மெண்ட்டை ஸ்ட்ரக்சர் பண்ணுறதுல தான் இருந்தேன். இதெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸு செஞ்சுருக்காங்க. பட் இந்த புத்தகத்துக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஆலோசனையே கேட்காம டெடிக்கேட்டடாக என்ன செய்ய முடியும்? பட் ஆனால் நாலு மாதம் ஆகும், நானூறு ஐநூறு மணி நேரம் எடுக்கும்னு தெரியும். வேலையை முடிச்சுட்டு நைட்டு பதினோரு மணிக்கு லேப்டாப்பை திறந்தோன்னா காலையில் மூணு மணி வரைக்கும் இதில் போகும். அதில் வந்த வசனங்களில் உங்களுக்கு நெகிழ்ச்சியாக சொல்லணும்னா அந்த சமர்ப்பணம் ஒரு வசனம் பாபா தான் உருவாக்குனது. அதில் இருக்கிற நரநாராயணர் முதற்கொண்டு நரஹரி எல்லாமே வடிவம் எல்லாமே பக்கத்துலேருந்து யாரோ சொல்கிற மாதிரி இருக்கும். இது வச்சா நல்லா இருக்குமா, ரொம்ப ஒரு மாதிரி மெஸ்ஸியாக கூட்டமாக ஆயிடக்கூடாதுன்ற ஒரு உறுத்தல் இருக்கும். ரொம்ப அற்புதமாக அந்த சமர்ப்பண பேச்சு எல்லாத்துலேயுமே வசனங்கள், அவங்க கொடுத்த அணிந்துரை அதெல்லாம் ரொம்ப ஆழமான விஷயங்களை வெளிப்படுத்துது. அதை விட அப்பா தண்டபாணி அப்பா கூறியிருக்கிறது ஒரு எழுத்தாளரோட புலமையோட எதையும் சொல்லப்படலை. அப்புறம் அந்த தெய்வீக வைகுந்தவாசிகள், அந்த கைலாயவாசிகள் என்ன தெய்வீக பணிகளை மேற்கொள்வாங்களோ அதற்கு இணையான ஒரு நிலையில தன்னோட உணர்வுகளை தான் அதில் வெளிப்படுத்தியிருக்கிறார். அதை ஆழமாக புரிதலுக்கு ஒரு முறையிலேருந்து ஒரு ஐந்து முறையாவது படிக்கணும். உங்களால் முடிஞ்சால் அந்த புத்தகத்தை வாங்கி மற்றவர்களுக்கு படிக்க வாசிக்க கொடுங்க. புத்தகம் போனால் எங்கேயும் வராதுன்னு சொல்லுவாங்க. பட் சாய் புத்தகத்தை நீங்கள் ப்ளஸ் பண்ணியே கொடுக்கலாம். நிறைய பேரை அது எதிர்மறை எண்ணங்கள்லேருந்து நேர்மறை எண்ணத்துக்கு மாற்றுறதுக்கு இது முதல் வாசலாக இருக்கும், முதல் மைல்கல். இதில் ஒரு சின்ன கம்பேரிசன் சொல்லிடுறேன். சத்யசாயி ஷிரடி சாயி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் மகா சமாதி இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் தான் தபோல்கர் முதல் புத்தகத்தை வெளியில் கொண்டாடுறாங்க. ஒரு கேதர்டாக ஒரு குறிப்பேடு மாதிரி தான். ஸோ இப்பையும் அதுதான் நடந்திருக்குது, குறிப்பேடு மாதிரி தான். சத்யசாயி சரிதம் தான் கொஞ்சம் விழாவாரி அலாபரேட்டாக வேல்யூம் வேல்யூமாக வந்திருக்கு. அதுவும் அப்போ சத்யசாயோட அறுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஐம்பத்தெட்டு அந்த இயரில் தான் வந்திருக்கு. முழுமலையில் தான் முதல் போட்டிருக்காங்க, முதல் புத்தகம் நாற்பத்தி நாலில் அந்த முதல் சீரடி சாயை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அதே இருபத்தோராவது இருபத்தி ரெண்டாவது வயதில் தான் இப்போ இங்கே பிரேமசாயிக்கு முதல் புத்தகம். இந்த முதல் புத்தகம் எவ்வளோ முக்கியங்கிறது அதை வாசிக்கிறவங்களுக்கு தான் தெரியும், அல்லது இது வாசிக்க கேட்டு அந்த புரிதலோட உணர்றவங்களுக்கும் அது புரிஞ்சுக்க முடியும். அதில் இருக்கிற அது சொன்னப்பட்ட முதல் வார்த்தை, அது புத்தகம் எல்லாம் தபோவனம்பாங்க. தபோவனத்தில் நீங்கள் எப்படி போகணும்? சும்மா அப்பப்போ பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி எல்லாம் போக முடியாதுல்ல. ஒரு அமைதியாக ஒரு மனோநிலையோடு நீங்கள் கடந்து போனால் தான் அந்த சோலைக்குள்ளே இருக்கிற அத்தனை தெய்வீக மூலிகை விருட்சங்களை எல்லாம் பார்க்க முடியும் அல்லவா? அப்படி குறிப்பாக இங்கே ஒரு சம்பவம் சொல்லணும். அந்த பகுத்தறிவாதியோ சென்னையில் இருக்கிற மீடியாவாசிகளோ அல்லது தேர்ந்த புலமையுள்ள அந்த சத்யசாய் டிவோட்டியோ அவங்க கேட்காத கேள்விகள்லாம் எனக்கும் இல்லையான்னு இல்லை, ஐயாயிரம் கேள்விகளும் நானும் கேட்டு தான் இந்த புத்தகத்தில் இன்வால்வ் ஆகிருக்கிறேன். இதில் இருக்கிற அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு அருமையான தெளிவை தரும். நமக்கு இங்கே ஒரு சத்யசாய்க்கு அப்புறம் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நிகழ்த்தக்கூடிய ஒரு அருகாமை கிடைச்சிருக்கு. சத்யசாயி அந்த பகவான் வந்து பதினாலாவது வயசுலேருந்து அந்த ஒரு முப்பது நாற்பது வயசு தொடரப்போ நடந்த சம்பவங்கள்லாம் பாலபட்டாபியும் அந்த விஜயம் குப்பம்மா விஜயகுமாரி அவங்க எழுதின புத்தகத்தில் தான் தெரிஞ்சுக்க முடியும். அதெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கு. வேறு புத்தகங்கள்லாம் நம்ம வாசிக்க கிடைக்கிது. அதில் இல்லாத அனுபவங்கள், தெய்வீக ரகசியங்கள் எல்லாமே. ஒரு பாபா எப்படி நரநாராயண குகைக்கு போவார், எப்படி நினச்சப்பெல்லாம் கிருஷ்ணர் அந்த மகாபாரதத்தில் எப்படி மறைஞ்சு வந்து எல்லா வேலையும் செஞ்சார், எந்த கைலாயவாசிகள் எந்த வைகுந்தவாசிகள் அதுக்கு உதவுனாங்க, எந்த வடிவத்துலங்கிறதெல்லாம் இந்த இறுதி வடிவமான சாய் பிரேமசாய் அவதாரத்தில் அந்த புத்தகத்தில் அப்பா அப்படிங்கிற ஸ்தானத்தினால அலோவ் பண்ணியிருக்கிறார் பிரேமசாயி. எனக்கு வியப்பாக இருக்குது. அவ்வளோ தெய்வ ரகசியங்கள் அதில் ஓப்பனாக இருக்குது. ஒரு கருடனும் ஒரு ஆஞ்சநேயரும் நம்ம உளுந்து உளுந்து ஸ்ரீரங்கத்துலேயும் திருப்பதிலையும் உளுந்து உளுந்து கும்பிடுவோம் இல்லையா? அவங்களே உளுந்து உளுந்து இங்கே சேவை செய்கிறாங்கன்னா அது எவ்வளோ முக்கியங்கிறது அந்த புத்தகத்தை நீங்கள் ஒரு வாசிப்பாக இல்லாமல் அது இது எனக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு வரம். பிரேமசாயை நான் புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு சந்தர்ப்பம் நினச்சி நீங்கள் பண்ணணும். யாருக்கு அந்த புத்தகம் வாங்க இன்றைக்கி மட்டும் அது ஐநூறுரூபான்னு அனௌன்ஸ் சொல்லியிருக்காங்க. யாருக்கு இயலாதோ ஒரு பத்து பேருக்கு நான் அது என்னோட இதுலேருந்து நான் பண்ணிக்கிறேன் சார், இது பண்ணிக்கிறேன், அப்ரோச் பண்ணுவேன். அப்புறம் நாடு கடந்து இந்த புத்தகம் செல்லணும்னு நான் நினைக்கிறேன். அது சத்யசாய் டிவோட்டி தான் இல்லை, மூணு சாய் டிவோட்டிகளும் மனம் திறந்த மனதோட சாயிக்கு அல்லது நாராயண சேவைக்கு நான் இதில் ஒரு பங்காக இருக்கிறேன்னா அந்த புத்தகத்தை வாசிக்கிறதுக்கு எத்தனை பேர்கிட்ட நீங்கள் கொண்டு போக முடியுமோ கொண்டு போங்க. அதுக்கு கிடைக்க வைக்கிறதுக்கு, நாடு கடந்து கிடைக்க வைக்கிறதுக்கு உண்டான ஒரு நெட்வொர்க் டீம் எல்லாம் சுதர்சனா அவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க. அவங்களோட பங்கு இது நல்லா இருக்குது. இது இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளே இங்கிலீஷ் வெர்ஷனை தொடணும், அதுக்குள்ளே இந்திய மொழிகளையும் தொடணும். நல்ல மொழிபெயர்ப்பாளர்கள், தேர்ந்த புலமை உள்ளவர்கள் இதுக்கு அவசியம் தேவை. நானும் அப்பாவோ இதில் புலமையே இல்லை. என்ன வரணும், எப்படி நினைக்கிறீங்க சாய்ராம், அப்படியே அதை செய்யறதுக்கு டெடிக்கேட்டடாக இருக்கணும். அந்த டெடிக்கேஷனில் உருவானது தான் இந்த பிரேமாவதாரம். முதல் பாகம்னு உள்ளே மென்ஷன் பண்ணியிருக்கிறோம், வெளியில் பிரேமாவதாரம் தான். அடுத்தடுத்து நிறைய அற்புதங்களையும் விஷயங்களையும் சொல்ல வராங்க, நிறைய இது அதெல்லாம் அடுத்தடுத்த volume one two three Sathyam Sivam Sundaram மாதிரி வர இருக்கணும். அது நீங்கள் தான் பிரேம பகவான் சங்கல்பம் வச்சுக்கணும். சங்கல்பம் தான் எல்லாமே. நம்ம பாபா ஒன்று நினைப்பார், அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னால் என்ன போகுதோ இப்போ உட்காந்துட்டு அதை திங்க் பண்ணி பிளான் பண்ணிட்டு இருப்பார், நமக்கு தெரியாது. அதனால் நம்ம சங்கல்பம் வைக்கிறதெல்லாம் அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகி அதை செயல்படுத்துவாருன்னு நம்ம வேண்டி கேட்டுக்குவோம். இந்த தருணத்தோடு நான் விடைபெறேன். புத்தகத்தை பற்றி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் இறுதியில் நன்றி உரையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் பேசலாம் சந்தர்ப்பம் தான். அனைத்து சாய் அன்பர்களுக்கும் நமஸ்காரம், நன்றிகள்.
ஓம் ஸ்ரீ பிரேம சாய்ராம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் பகவான் ஸ்ரீ பிரேம சாய்பாபாவின் பொற்கமல பாதங்களுக்கு என் அனந்த கோடி நமஸ்காரங்களை சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். சாய்ராம், இன்று நமது அன்பின் ஸ்வரூபமாக அவதாரம் புரிந்திருக்கும் நமது கருணை தெய்வம் பகவான் ஸ்ரீ பிரேம சாய்பாபாவின் பிறந்த நாள்.
இந்த புனித நன்னாளில் கோடிக்கணக்கான மக்களால் உச்சரிக்கப்பட போகும் புனித நாமத்தினுடைய அவதார புருஷரின் வாழ்க்கை நிகழ்வுகளையும் அற்புத மகிமைகளையும் இன்னும் எண்ணற்ற சுவாரஸ்யமான ஆச்சரியங்களையும் பிரேமாவதாரம் எனும் இப்புனித நன்னூல் தாங்கியுள்ளது. கன்றின் குரல் கேட்டு வரும் கறவை போல பக்தன் குரல் கேட்டு பரந்தாமனாக அவதாரம் புரிந்திருக்கும் பகவான் ஸ்ரீ பிரேம சாய்பாபா அவர்கள் எப்போதும் நமக்கு எந்த நேரத்திலும் துணையாக இருப்பார். ஆகையால் இப்புத்தகத்தின் ஒவ்வொரு எழுத்துக்களும் புனிதமானவை. சுவாமியின் ஒவ்வொரு பேச்சும் செயலும் அவர் நம் மீது கொண்டிருக்கும் அன்பையும் கருணையையும் இந்த பிரேமாவதாரம் எனும் புத்தகம் வாயிலாக பகவானை நாம் நமது கண்களின் மூலம் எழுத்துக்களின் வடிவத்தில் காணலாம் சாய்ராம். ஆகையால் பிரேமாவதாரம் எனும் இப்புனித புத்தகத்தை முழு அன்போடும் நல்லுணர்வோடும் ஆத்மார்த்தமான எண்ணங்களோடும் படித்து பகவான் ஸ்ரீ பிரேம சாய்பாபாவின் பொற்கமல பாதங்களில் அனைவரும் சரணாகதி அடையலாம் சாய்ராம். சுவாமி சொல்கிறாங்க, புத்தகம் என்பது ஒரு வழிகாட்டி மட்டுமே என்று. இன்னும் எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால், நாம் இருக்கும் இடத்தில் இருந்து இன்னொரு ஊருக்கு செல்வதற்கு வழிகாட்டி என்கின்ற மைல்கல் எப்படி நமக்கு உதவிகரமாக இருக்குமோ அதே போலத்தான் இந்த மாயை உலகத்தில் சிக்கி இருக்கும் நம் அனைவரையும் பகவான் பாதத்தில் சரணாகதி அடைய வழிகாட்டியாக மைல்கல்லாகவும் உருவாகி இருக்கும் பிரேமாவதாரம் எனும் புண்ணிய புத்தகத்தின் மூலம் நாம் அனைவரும் பகவானுக்கு அருகில் வர மிக மிக உதவிகரமாக இருக்குங்க சாய்ராம்.
ஓம் ஸ்ரீ பிரேம சாய்ராம். பிரேமாவதாரம் எனும் மிகப்பெரிய சகாப்தமான பகவானின் மகிமைகளையும் அற்புதங்களையும் பகவான் என்றால் யார் என்று உணர்த்தி அனைத்து நிகழ்வுகளையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் சேகரித்து சுவாமி செய்த அனைத்து லீலைகளையும் கோர்வையாக எழுதி தனது வாழ்நாளையே பகவான் ஸ்ரீ சத்யசாயி மற்றும் பிரேமசாயிக்காக அர்ப்பணம் செய்து இன்று பிரேமாவதாரம் எனும் நூலை நம் கண்முன் கொண்டு வந்திருக்கும் பிரேமாவதாரத்தின் நூலாசிரியருமான பகவான் ஸ்ரீ பிரேமசாயின் தந்தையுமான திரு தண்டபாணி சாய்ராம் அவர்கள். பிரேமாவதாரம் புத்தகம் எழுதும் திருப்பணியில் உதவிய அனைத்து சாய் அன்பர்களுக்கும் நன்றி. மாதா, பிதா, குரு, தெய்வம் என அனைத்தையும் கற்பித்து மாணவர்களை நல்வழிப்படுத்தும் சிறந்த சேவை செய்து கொண்டுள்ளார் மணியரசு ஐயா அவர்கள். ஞானசம்பந்தர் பள்ளியின் தாளாளர் மற்றும் தீவிர சிவபக்தர் பரிமளம் ஐயா. ஆன்மீக தேடல் கொண்ட இவர் பிரேமாவதாரம் நூலின் முதல் கட்ட கருத்தாக்கும் வேலைகளில் பெரும் பங்கு வகித்துள்ளார். சத்யசாயி நிறுவனத்தில் இணைந்து சேவை பணிகளை செய்து வருகிறார் மனோகரன் சாய்ராம் அவர்கள். பிரேமாவதாரம் நூலின் ஆங்கில மொழிபெயர்ப்பிற்கு உதவி செய்கின்றார். சிறந்த எழுத்தாளர் மற்றும் பிறப்பொக்கும் நாவலுக்கு விருது பெற்றவர் ரத்தினாம்பாள் பிரேமாவதாரம் நூலின் முதல் கட்ட பிழைத்திருத்தும் திருப்பணியினை செய்துள்ளார். ஆன்மீக தேடல் உள்ள மிகச்சிறந்த ஆன்மீகவாதி கருவூரான் ராஜன் ஐயா அவர்கள் பிரேமாவதாரம் நூல் சிறப்பாக வர நிறைய ஆலோசனைகளை கொடுத்தும் இறுதிக்கட்ட வேலைகளையும் செய்தவர்.
பிரேமசாயின் ஆரம்பகால முதல் பக்தர் ஆர்த்தி சாய்ராம் பிரேமாவதாரம் நூலின் ஆரம்ப கட்ட எழுத்துப் பணிகளில் நிறைய பங்கெடுத்தவர். எழுத்து பணியின் போது சுவாமி அப்பாவிற்கு நிறைய மேற்கோள்கள் எடுத்து கொடுத்து உதவி செய்தவர். பிரேமசாயின் சிறந்த பக்தர் செல்வ புவனேஷ் சாய்ராம். இவர் பிரேமாவதாரம் நூலின் எழுத்து பிரதியை செல்லில் ஏற்றி அச்சுப்பிரதியாக மாற்றி கொடுத்தும் மாதிரி புத்தகமாக மாற்றும் பணிகளில் பெரும் உதவி செய்தவர். சத்யசாயின் பழம்பெரும் பக்தர்கள் டாக்டர் லக்ஷ்மணன் தம்பதிகள் பிரேமாவதாரம் நூலிற்கு முன்னுரை தந்தவர்கள். மிகச்சிறந்த ஆன்மீக தேடல் கொண்டவர் வெங்கடேஷ் சாய்ராம் அவர்கள். பல மகான்களையும் சித்தர்களையும் தேடிச் சென்று ஆசியும் தீட்சையும் பெற்றவர்கள். பிரேமசாயி இறை அவதாரம் என்று முழுமையாக உணர்ந்தவர். பிரேமாவதாரம் நூலிற்கு அணிந்துரை கொடுத்து நூல் உருவான மேலான ஆலோசனைகளையும் தந்தவர். சாய்ராம். இப்பொழுது பகவான் ஸ்ரீ பிரேம சாய்பாபா அவர்கள் தனது பொற்கரங்களால் பிரேமாவதாரம் நூலை வெளியீடு செய்ய உள்ளார்கள். பகவானின் பொற்கரங்களால் மணியரசு ஐயா அவர்கள் புத்தகத்தை பெற்றுக்கொள்வார். இப்பொழுது பகவானிடமிருந்து பரிமளம் ஐயா அவர்கள் புத்தகத்தினை பெற்றுக்கொள்வார். பரிமளம் ஐயா அவர்கள் ராஜன் ஐயா அவர்களுக்கு புத்தகத்தினை வழங்க உள்ளார்கள்.
பரிமளம் ஐயா அவர்கள் லக்ஷ்மணன் தம்பதிகள் அவர்களுக்கு புத்தகத்தினை வழங்க உள்ளார்கள். பரிமளம் ஐயா அவர்கள் வெங்கடேஷ் சாய்ராம் அவர்களுக்கு புத்தகத்தினை வழங்க உள்ளார்கள். பரிமளம் ஐயா அவர்கள் ரத்தினாம்பாள் அவர்களுக்கு புத்தகத்தினை வழங்க உள்ளார்கள். மணியரசு ஐயா அவர்கள் மனோகர் சாய்ராம் அவர்களுக்கு புத்தகத்தினை வழங்க உள்ளார்கள். மணியரசு ஐயா அவர்கள் புவனேஷ் சாய்ராம் அவர்களுக்கு புத்தகத்தினை வழங்க உள்ளார்கள். மணியரசு ஐயா அவர்கள் ஆர்த்தி சாய்ராம் அவர்களுக்கு புத்தகத்தினை வழங்க உள்ளார்கள்.
ஓம் ஜெய ஜெய ஜெகதீச ஹரே சுவாமி பிரேம சாயி ஹரே. ஓம் ஜெய ஜெய ஜெகதீச ஹரே சுவாமி பிரேம சாயி ஹரே.
இப்பொழுது விழாவினை நிறைவு செய்யும் விதமாக வெங்கடேஷ் சாய்ராம் அவர்களின் நன்றியுரை.
பத்திரி புரிச சாந்தி நிலையவாசா பாதம் பணிந்தோம் பரம பாதம் அருள்வாய் எங்கள் சாயிநாதா பிரேம சாயிநாதா. ஓம் ஜெய ஜெய பிரேம சாயி ஹரே.
இப்பொழுது விழாவினை நிறைவு செய்யும் விதமாக வெங்கடேஷ் சாய்ராம் அவர்களின் நன்றியுரை.
இந்த பிரேமசாய் பிரேம அவதாரம் இந்த புத்தகம் சுருக்கமாக சொல்லப்போனால் என்ன உணர்த்துது அப்படின்னு சொல்லி சொன்னால், கடவுள்னா எங்கும் நிறைந்திருப்பவர், எல்லா இடங்களிலும் இருக்கணும், எக்காலத்திலும் இருக்கணும். இதுதான் கடவுளுடைய தன்மையா நம்ம எல்லாம் உணர்ந்திருக்கணும். நம்ம பகவான் பிரேமசாய் பகவானுடைய இந்த கடவுள் தன்மையை இந்த புத்தகம் வந்து நமக்கு எடுத்து காட்டும். சுவாமியுடைய எங்கும் நிறைத்தன்மையை இந்த புத்தகத்துல உணரலாம். அவர் எல்லா இடங்களிலும் எல்லா காலங்களிலும் நிறைந்திருக்கக்கூடிய சுவாமியுடைய தன்மையை இந்த புத்தகத்துல உணரலாம். சுவாமியுடைய உருவம் தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது. ஆனா இதை கடந்து சுவாமி வந்து எங்கும் இணைந்திருக்கிறார், நம்ம எல்லாரோடையும் இணைந்திருக்கிறார், இந்த பிரபஞ்சம் முழுவதும் இணைந்திருக்கிறார். அவர் இல்லாத இடமே இல்லை. அவருடைய அந்த இருப்பை, அவருடைய எங்கும் நிறைத்தன்மையை இந்த புத்தகம் நமக்கு உணர்த்தும். இந்த பிரேம அவதாரம் இந்த புத்தகத்தை யாரெல்லாம் வாசிக்கிறோமோ இதுல இருக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் நம்ம மனதுல அந்த கணம் சுவாமி நிகழ்த்திய அற்புதங்கள், சுவாமியுடைய மகிமையால பக்தர்கள் பெற்ற நன்மைகள், அது எல்லாம் அந்த கணம் நமக்குள்ள நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அந்த யாரோ ஒரு பக்தருக்கு ஏற்பட்ட அனுபவம் இல்லை, நமக்கு ஏற்படக்கூடிய அனுபவம். இந்த புத்தகத்துல குறிப்பிடக்கூடிய குறிப்பிடப்படக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் இந்த புஸ்தகத்தை வாசிக்கக்கூடியவர்களுக்கு அந்த கணம் நிகழக்கூடிய அனுபவம். இன்னைக்கு மட்டும் இல்லை, எந்த காலத்திலையும் இன்னும் ஆயிரம் வருடம் கோடி வருடம் கலந்து இந்த புஸ்தகத்தை யார் வாசிச்சாலும் அவங்க அந்த அனுபவத்தை பெறுவாங்க. இந்த பிரேம அவதாரம் புஸ்தகம் நமக்கு என்னெல்லாம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு அவதார புருஷருடைய நாமம், அவருடைய இறை அருளை நமக்கு வாரி வழங்குது. அவருடைய திரு உருவம் அவருடைய இறை அருளை நமக்கு வாரி வழங்குது. அதே போல இந்த பிரேம அவதார இந்த புத்தகம் சுவாமியுடைய இறை அருளை நமக்கு வாரி வாரி வழங்கி கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட மகிமை வாய்ந்ததுதான் இந்த புஸ்தகம். இந்த புத்தகம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, சுவாமியுடைய மகிமைகளை அடக்க முடியாம திணறி கொண்டிருக்கு. இதுக்கு பின்னாடி இன்னும் பல புத்தகங்கள் வரிசையா வர இருக்குது. அந்த அளவுக்கு இந்த புஸ்தகத்துல போட முடியாத விஷயங்களை எடுத்து வைக்கப்பட்டிருக்கு. அடக்க முடியல இந்த புஸ்தகத்துல, இவ்வளவுதான் அடக்க முடிஞ்சது. அப்ப சுவாமியுடைய மகிமை எப்படி இருக்கு? கடல் அளவுக்கு நிரம்பி இருக்கு.
இதில் ஒரு துளி அளவுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த புஸ்தகத்தை யாரெல்லாம் வாசிக்கிறாங்களோ அவர்களுடைய கர்ம வினை நீங்கும். அவர்கள் சுவாமியோடைய இறை அருளை ஆசீர்வாதத்தை ஈர்த்து கொண்டே இருப்பார்கள். சுவாமி அவங்களோட எப்பொழுதும் இருந்து கொண்டே இருப்பார். இது ஏதோ ஒரு சுவாமியுடைய மகிமைகளை, ஏதோ ஒரு லீலைகளை, ஏதோ ஒரு வாழ்க்கை நிகழ்வுகளை குறிப்பிட்ட புஸ்தகம்னு மட்டும் யாரும் நினைக்க வேண்டாம். இது சுவாமியுடைய கருணையினால இன்னைக்கு நம்ம கையில் இருக்கு. இந்த புஸ்தகம் நம்முடைய நம்ம நம்மளுடைய பாவ பதிவுகளை போக்குறது மட்டுமில்ல, சுவாமியுடைய நேரடியாக நம்மளை இணைக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த புஸ்தகம் இது. சுவாமியுடைய உயிர் கலப்பை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். அதனால் இது ஏதோ ஒரு முறை படிக்கிற புஸ்தகம் இல்லை, திருப்பி திருப்பி பாராயணம் பண்ணக்கூடிய தெய்வ மகிமா தெய்வ மகிமை வாய்ந்த புஸ்தகம் இது. பிறருக்கு வழங்குவதன் மூலம் அவங்களுடைய வாழ்க்கையில் நம்ம நம்மளால் சுபிட்சத்தை ஏற்படுத்த முடியும். ஏதோ ஒரு கடையில் சுவாமியுடைய ஃபோட்டோவை நான் பார்த்தேன், இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நின்றுட்டுருக்கேன். அதுபோல் இந்த புஸ்தகம் ஒரு கருவியாக பிறரை சுவாமியிடம் கொண்டு வர சே சேர்க்கக்கூடிய ஒரு கருவியாக இந்த புஸ்தகம் இருக்கும். அதனால் இதை திருப்பி திருப்பி பாராயணம் பண்ணுங்க, சுவாமியுடைய அருளை பெறுங்க. இந்த தருணத்தில் இப்படி ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்த சுவாமியுடைய அந்த கருணைக்கு நன்றி சொல்லி எல்லாரையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.